நண்பர்களுக்கு வணக்கம். Kovai Peelamedu பகுதியில் தன்னை வரதட்சணை கொடுமைப்படுத்துவதாக இளம்பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தனது கணவனின் வீட்டார்கள் தனது தாயையும் தனது தம்பியையும் கடுமையாக அடித்து உதைத்ததாகவும் புகார் தெரிவித்துள்ளார்.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
முத்தூட்ல 75 பவுன் நகை போட்டோம்.
70.
வெள்ளி ஜாமான் ஒரு 5 லட்சம். எங்கள் அப்பா வரப்ப போகிறப்பெல்லாம் காசு கொடுத்து 8 லட்ச ரூபா. எதுவுமே என்கிட்ட சிங்கிள் பைசா கூட வச்சு போட மாட்டாங்க. எங்கள் அப்பா கிட்ட காசு, எங்கள் அப்பாட்ட அதை மேற்கொண்டு மேற்கொண்டு கேட்டு 2020 எங்கள் அப்பா இறந்த பிறகு ஊர்க்காரவங்க எல்லார்ட்டையுமே கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் கோயம்புத்தூர்ல கேளுங்க, ஈவன் இங்கே பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. ஆனால் இவங்க அடிச்சு வெளியே போக சொல்லி ரொம்ப அபியூஸாக கெட்ட வார்த்தையில பிடிச்சி தர தரன்னு கையை பிடிச்சி அடிச்சு இழுக்கிறாங்க. முடியை பிடிச்ச அவங்க மாமா, என் வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து வந்து எங்களை அடிச்சு வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு நியாயம். இப்போ என் தம்பியோட ஃபோட்டோவும் வரும். என் தம்பிக்கு மூக்கில், இங்கே மூக்கில் ரத்தம், வாயில ரத்தம், நெஞ்சில் அப்படியே கிழிச்சு வச்சுட்டாங்க. அவ்வளோ மோசமாக அவனை அடிச்சு இப்போ ஜிஹெச்ல அவன் அட்மிட் ஆயிருக்கான். எங்கள் அம்மா கை மூட்டி இறங்கியிருக்கு. உள்ள இது கூட ரெமடி கூட பண்ண விடாம எங்கள் அம்மா உள்ள பூட்டி வச்சிருக்காங்க.